திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ. ஓம். அடியார் பெருமக்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய நாள் நமக்கு எல்லாமே தெரியும், அக்ஷய திருதி. இன்றைய நாள்ல நாம் செய்கின்ற அனைத்து அறச்செயல்களும் இறைவனால் மிகவும் அருளப்பட்டு நமக்கு அதற்கு ஏற்றவாறு அது நாம் என்ன வேண்டுகின்றோமோ இறைவன் பல்மடங்கு தருவார். நம்ம செல்வத்தை வேண்டினாலும் பல்மடங்கு கொடுப்பார், ஞானத்தை வேண்டினாலும் பல்மடங்கு கொடுப்பார். வேண்டாமலேயே கொடுக்கும் இறைவன் வேண்டினால் கொடுக்காமல் இருப்பாரா? இதுதான் மிக முக்கியம். ஆனால் அந்த அறச்செயல்களை செய்யும் பொழுது அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடும். ஏன்னா அந்த அறத்திலே தான் அவர் வீற்றிருக்கின்றார். அதனால்தான் பெருமான் வீற்றிருக்கும் விடை கூட அறவிடை அப்படின்னு சொல்லுவோம். அந்த விடைக்கு பேரே அறவிடை. அறம் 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 என்ற விடை, அந்த விடையின் மீதுதான் பெருமான் பயணிக்கின்றார். இதுல நேற்று நாம் கிருத்திகை நட்சத்திரம் அதை பத்தி அன்றைய எப்பயுமே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு 3 நட்சத்திரங்கள் மிகவும் உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அது முருகப்பெருமானை வளர்த்தெடுத்த கார்த்திகை பெண்கள் கிருத்திகை நட்சத்திரமாக அது உகந்த நாள். அந்த மாதத்தில் அந்த கிருத்திகை நட்சத்திரம் வருவது உகந்த நாளாக கருதப்படுகிறது. அப்புறம் மாசி மாதம் தை மாதம் பூச நட்சத்திரம், தை மாதம் பூச நட்சத்திரம் மிகவும் உகந்த நாள். அந்த தை பூசத்துலதான் பாத்தீங்கன்னா பெருமான் வேல் வாங்குகிறார் இல்லையா, அதனால. அப்புறம் விசாக நட்சத்திரம் அது அவருடைய உகந்த நாள். ஏன்னா அதுதான் அவருடைய பிறவி நட்சத்திரமாக, அவதார நட்சத்திரம். பெருமானுக்கு எங்க பிறவி, அவதாரம் தான். அவர் திரு அவதாரம் செய்கின்றார். அது நெற்றிக்கண்ணிலிருந்து திரு அவதாரம் செய்கின்றார். சிவபெருமானுடைய நெற்றிக்கண் 6 பொறிகளாக ஒன்றோட ஒன்று இது தொடர்பு இருக்கு பாருங்க. கிருத்திகை நட்சத்திரம் 6 பெண்கள் அவங்க தான் வளர்க்குறாங்க. அவங்க தான் அந்த 6 நட்சத்திரங்களாக விண்ணிலே இப்பொழுது மகிழ்ந்து விற்று அனைவருக்கும் அருள் பாலிக்கின்றனர். யாரெல்லாம் முருகப்பெருமானை உள்ள முருகி வழிபடுகின்றோமோ முருகனுக்கு முன்னாடி அவங்களுக்கு பாலூட்டி வளர்த்த தாய் ஆகிய அந்த நட்சத்திரம் நமக்கு அருள் பாலிக்கும். எங்கோ இருக்கின்ற நட்சத்திரம், எத்தனையோ ஒளியாண்டுகளுக்கு பின்னால் எங்கோ தொலைவில் இருக்கும் நட்சத்திரங்கள், கோள்கள், இவை அனைத்துமே பூமிக்கும் பூமியை சார்ந்த பொருள்களுக்கும் உயிர்களுக்கும் உறுதுணையாக இருக்கின்றன. இதை நம்முடைய சமயம் மிக தெளிவாக விளக்குகின்றது.
அப்ப நீங்க பாத்தீங்கன்னா எல்லா நட்சத்திரங்களுக்குமே மாசி மகம்னு சொல்ல வந்த அந்த மாசி மகத்துக்கு கூட ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அந்த மகம் என்பதே அந்த மாசி மகத்துல தான் அந்த உலகம் முழுமையாக படைக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி பெரியவர்கள் சொல்றாங்க. அப்படி இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்தை காத்து ஒடுக்கி வழிநடத்தும் பெருமான், அப்படிப்பட்ட பெருமான் இந்த உயிர்களுக்காக இறங்கி அவர் இங்கு வந்து அசுரர்களை அழித்து தேவர்களை விடுவித்து இந்த உலகுக்கு மிகவும் ஒரு சிறப்பான ஒரு நல்வழியை காட்டுகின்றார். அதில் நம்மளாம் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, முருகப்பெருமான் கையிலிருந்து விரும்பி வந்து நின்ற இடம் பழனி. அங்கிருந்து கிளம்புறாரு, கிளம்பி நேரா வராரு, வந்து பழனியில தான் நிற்கிறார். நான் ஸ்டாப்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்க பழனி தான் அவருக்கு ரொம்ப பிடித்த இடம் வந்து பழனி. ஆறுபடை வீடுகள்ல பழனி ஒரு வீடு என்பது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இப்ப நம்ம சொன்னோம், இந்த உலகத்தை படைத்து காத்து ஒடுக்கி, அப்ப ஒரு நாள் இந்த உலகம் கூட, இவ்வளவு பெரிய உலகம் என்று நினைக்கின்றோம், இந்த உலகம் கூட ஒரு நாள் இல்லாமல் போகும். இல்லாமல் என்றால் மறைந்து போகும். தூலமாக வெளிப்படுகின்ற இந்த உலகம் சூக்குமமாக மறைந்திருக்கும். மீண்டும் பெருமானுடைய கருணையினால் அது வெளிப்படும். உயிர்களுடைய பயணமும் அப்படியே. உயிர்கள் அனாதி. அந்த அனாதியான அந்த உயிர்களானது அதனுடைய பயணத்தில் இருந்து கொண்டே இருக்கும். அதனுடைய வினைகளுக்கேற்ப. வினைகள் இருவினை ஒப்பு என்று சொல்கின்றோம் அல்லவா, அந்த வினையினால் பாதிக்கப்படாத ஒரு பக்குவம் அந்த உயிருக்கு வரும் பொழுது இறைவனுடைய திருவருள் சக்தியானது இந்த உயிரை மேல்நிலைக்கு கூட்டிச் செல்லும். அதுதான் இறைவனுடைய திருவடி தாமரை. அங்கு அது அந்த திருவடி தாமரை அந்த நிழலில் நன்கு இளைப்பாறும். அதுதான் பேரின்பம். இப்ப நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற இவ்வளவு விஷயங்களையும் ஒரு அற்புதமான ஒரு கருத்தின் மூலம், ஒரு வேண்டுதலின் மூலம் நமது அருணகிரி பெருமான் இன்று நாம் சிந்திக்க போகும் இந்த திருப்புகழிலே இந்த உலகுக்கு அருளுகின்றார், உயிர்களுக்கும் அருளுகின்றார். இன்றைய நாள் நாம் ஏற்கனவே சிந்தித்தது போல அக்ஷய திருதி. இன்றைய நாளிலே நாம் இந்த திருப்புகழை சிந்திப்பது இறைவனுடைய மிக பெரும் கருணை, அருணகிரிநாத பெருமானுடைய மிக பெரும் கருணை. அவருடைய கருணையினால் தான் நாம் இதை இன்று சிந்திக்க முடிகின்றது. இந்த நேரம் ஒதுக்கி, அதற்கான ஆற்றல் சக்தியை ஒதுக்கி, அதற்கான ஞானத்தை கொடுத்து சொல்வதற்கும் கேட்பதற்கும், சொல்வதற்கு ஒரு ஞானம் என்றால் கேட்பதற்கும் ஒரு ஞானம் வேண்டும். அந்த கேட்கும் ஞானம் இருந்தால்தான் சொல்வதையே புரிந்து கொள்ள முடியும். ஆகவே கேட்பதற்கும் ஒரு பொறுமையும் ஞானத்தையும் கொடுத்து இவ்வளவு விஷயங்களையும் உருவாக்குகின்ற பெருமானுடைய திருவடிகளை போற்றி இன்றைய திருப்புகழை சிந்திப்போம். இதிலே தனதான தத்த தனதான தத்த தனதான தத்த தனதான என்ற சந்தத்திலே SWAMIMALAI THIRUPUGAZH, செகமாயை உற்றி என தொடங்கும் திருப்புகழ். நம்முடைய சிவசித்தன் ஐயா அவர்கள் இதை நமக்காக பாடி நம்மை மகிழ்விக்க வந்திருக்கின்றார்கள். அவரை வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஐயா, நீங்க பாடுங்க.
திருச்சிற்றம்பலம். ந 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 ஆ ஆ ஆ தனதான தத்த தனதான தத்த தனதான தத்த தனதான செகமாயை உற்று என் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலூரி செகமாயை உற்று என் அகவாழ்வில் வைத்த திருமாது கற்ப உடலூரி தெசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி மகவாவின் உச்சி விழியானத்தில் மலை நேர்புயத்தில் உறவாடி மடி மீதடுத்து விளையாடி நேத்த மணிவாயின் மூத்தி தரவேணோ முகமாயை மிட்ட புறமாதினேக்கு முலை மேலனைக்க வருணீதா முதுமாமரைக்கு முதுமாமரைக்கு பொறுமா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாதெனக்கு உன் அடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தரு காவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமானே மடி மீதடுத்து விளையாடி நீத்த மணிவாயின் முத்தி தரவேணும் தரவேணும் முருகானி தரவேணும். திருச்சிற்றம்பலம்.
ரொம்ப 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 அருமையாக பாடினீர்கள். கேட்பதற்கே மிகவும் இனிமையாக இருந்தது. அதுதான் அந்த திருப்புகழ் பாடுவதனுடைய சிறப்பு. அதுதான் அது நம்மள அப்படியே ஒரு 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 இடத்துக்கு கூட்டிட்டு போயிடும். அந்த இடம்தான் பெருமானுடைய திருவடி. திருப்புகழை பாடும் பொழுது நமக்கு பெருமானுடைய திருவடி நன்கு விளங்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுல இந்த நம்ம இந்த திருப்புகழ்ல வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டு பகுதிகள். அந்த ஒரு பகுதி எப்படின்னா முருகப்பெருமானிடம் வேண்டுதல். இங்க இந்த வேண்டுதல் ஒரு அகத்துறையை சம்பந்தப்பட்டது போல இருக்கும். இரண்டாவதாக முருகப்பெருமானுடைய இரண்டாவது பகுதி முருகப்பெருமானுடைய வீரம், பராக்கிரமம். அததான் கடைசியா முடிக்கும் பொழுது சொல்லுவார் இல்லையா, காவிரி ஆற்றினுடைய இரண்டு கரைகளிலும் மரங்கள் செழித்து இருக்க, மலர்கள் பூத்து குலுங்க, அங்கே வட திசையிலே முருகப்பெருமான் போர் வேலோடு வீற்றிருக்கின்றார் என்று. அப்படிப்பட்ட பெருமான் அவரிடம் ஒரு வேண்டுதல் வைக்கின்றார் அருணகிரிநாதர். அவர் அருணகிரிநாதர் வேண்டுதல் வைக்கின்றார் என்றால் அருளாளர்கள் வேண்டுதல் வைப்பது எல்லாம் எதற்காக அப்படின்னா அது நமக்காக. அவங்க ஏற்கனவே இறைவனிடம் அனைத்தையும் பெற்றவர்கள். அவங்க வந்து ஒன்றும் புதுசா அவங்க இறைவன்கிட்ட வந்து கேட்டு வாங்குறதுக்கு ஒண்ணும் கிடையாது. ஆனால் இறைவனிடம் எல்லா திருவடி தீட்சையிலிருந்து எல்லாமே பெற்று, உபதேசம் பெற்று, எல்லா ஞானங்களையும் பெற்று, அதுக்கப்புறம் அவங்க இறைவனை பற்றி போற்றி புகழ்ந்து பாடுவது எதற்காக அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அது வந்து நம்மளுடைய உயிர்கள் உய்வடைய வேண்டும் என்பதற்காகத்தான் செய்யறாங்க. அவங்களுக்கு வந்து என்னென்ன, அவங்களுக்கு வந்து இந்த திருப்புகழை பாடுவது ஒவ்வொரு தலத்திற்கும் சென்று பாடும் பொழுதெல்லாம் அவங்க மனசுல அவங்க முன்னாடி நிக்கிறது எல்லாமே அடியார் பெருமக்கள் தான். அப்ப அவங்க வேண்டுதல் எல்லாமே அதையே தான் சொல்லுது. இதுல என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இது அப்படியே அவர் என்ன வேண்டாரோ அப்படியே உங்களோட நீங்க அதை வச்சு கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும், ஒப்பிட்டு. நீங்க அதை வேண்டுவதை நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த திருப்புகழுடைய படித்தது, சிந்தித்தது, பாடியது அதற்கான தெளிவு கிடைக்கும். முருகனிடம் எப்படி ஒரு உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார் அப்படின்னா ஆசைப்படுகின்றோம்.
இப்ப இந்த திருப்புகழை அருணகிரிநாதர் இவ்வாறெல்லாம் கூறுகின்றார் என்பதை அப்படியே ஒவ்வொருத்தவங்களும் நாம் இறைவனிடம் வேண்டுதல் வைக்கின்றோம் என்று நீங்கள் வைத்துக்கொண்டு இந்த திருப்புகழை படிக்க வேண்டும். அப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த உலகத்தை படைத்து காத்து ஒடுக்கி அருளுகின்ற பெருமான். அப்படி இந்த ஜெகம் என்றால் உலகம். இந்த உலகம் எப்படிப்பட்ட உலகம்? மாய உலகம். இந்த மாய உலகிலே ஏதோ என்னுடைய வினையின் காரணமாக நான் வந்து பிறக்கின்றேன். சரி முருகா, நான் பிறந்து விட்டேன். மீண்டும் என்னுடைய வினைகளுக்கு ஏற்ப என்னுடைய இல்லற வாழ்க்கையும் அமைகின்றது. என் அக வாழ்வு என்றால் இங்கு அகம் புறம் என்று இரண்டு விதம் சொல்கிறோம் அல்லவா? இது அக வாழ்வு என்பது இல்லறத்தை குறிக்கும் வாழ்வு. அப்ப அதனால்தான் அகம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க இல்லையா, அகம். அப்ப என் அக வாழ்வில், என் இல்லற வாழ்விலே உலகத்துக்கு வந்து புகுந்து இல்லற வாழ்க்கையை மேற்கொண்டு திருமணமாகி அந்த திருமணத்துல வந்து என்னுடைய மனைவி இருக்கிறாள் அல்லவா? திருமாது கர்ப்பம் உடல் ஊறி, என்னுடைய மனைவியானவள் கர்ப்பம் தரிக்கின்றாள். அப்படி கர்ப்பம் தரிக்கும் பொழுது 10 மாதம் சுமந்து ஒரு குழந்தையை ஈன்றெடுக்கிறாள். அந்த குழந்தையானது ஒரு அழகிய வடிவாக நிலத்தில் சிறந்த ஆற்றலாக, பாருங்க, பிறக்கும் பொழுது ஆற்றலோடு பிறக்கிறது. திறமாய் அளித்த பொருளாகி, வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த நல்ல வடிவு, அழகு, ரொம்ப அழகா இருக்கணும், ஆற்றலா இருக்கணும். இங்கதான் அருணகிரிநாதர் இருக்கிறார். இந்த முதல் பத்தியினுடைய கடைசி வரியில முடிக்கும் பொழுது அழகா இருக்கணும், ஆற்றலா இருக்கணும், அது நீயா இருக்கணும் முருகா அப்படின்றாரு. ஏன்னா அழகாக இருத்தலும் ஆற்றலாக இருத்தலும் அந்த குழந்தை வடிவிலே இருப்பது முருகன் தானே. முருகனை தவிர வேறு யாரால் இருக்க முடியும்? அதனால நீயாவே இருக்கணும் முருகா அப்படின்னுவாரு. நீயாவே இருக்கிறது மட்டும் இல்லை முருகா, நீ அந்த குழந்தையா வர இல்லையா, அந்த குழந்தையா வரும்பொழுது நீ என்ன தெரியுமா பண்ணணும்? அதாவது நான் வந்து உன்னை எப்படி கொஞ்சுவேன் தெரியுமா? அதாவது நீ குழந்தையா இருக்க, உன்னை நான் வந்து பாசத்தினால உன்னை அப்படியே தூக்கி அணைச்சி உன்னுடைய உச்சி முகந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன் தெரியுமா? விழியோடு விழி வைத்து சொல்லுவாங்களே, அப்படியே கண்ணும் கண்ணும் நம்ம நீங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க குழந்தைங்களை கொஞ்சம் பொழுது, சின்ன குழந்தைங்களா இருந்தா அந்த கண்ணை உத்து பார்ப்போம், அது நம்மளை உத்து பார்க்கும். அதை அப்படியே பதிவிடுறாரு பாருங்க திருப்புகழ்ல. அதாவது உச்சி விழி ஆன நத்தில் உச்சி மோந்து அப்புறம் விழியோடு விழி வைத்து அந்த கண்ணோடு கண் கலந்து முகத்தோடு முகம் சேர்ந்து கன்னத்தையும் கன்னத்தையும் ஒட்டி வச்சு கொஞ்சுவாங்க இல்லையா, அதே மாதிரி எப்படிலாம் கொஞ்சம் அப்படியே அப்படியே படம் பிடிச்சு காமிக்கிறார் முருகா. அது மட்டும் இல்ல முருகா, என்னுடைய தோல் இருக்கு இல்லையா, மலை போன்ற தோள்கள், என்னுடைய மலை நேர் புயத்தில் உறவாடி, என்னுடைய மலை போன்ற தோள்களிலே நீ வந்து அது மேல ஏறி குதிச்சு விளையாடி உறவாடி, அதுக்கப்புறம் வந்து என்னுடைய மடி மேல வேற உட்கார்ந்து நீ அங்கேயும் குழந்தையா விளையாடி இப்படி விளையாடுறல்ல முருகா. அப்படி விளையாடும் பொழுது நீ என்ன தெரியுமா பண்ணணும், உன்னுடைய மணி வாய் இருக்கு இல்லையா, நித்தம், அதுதான் நித்த மணி வாய். ஒவ்வொரு நாளும், ஒரு நாள் மட்டும் இல்லை, ரெண்டு நாள் மட்டும் இல்லை, ஒரு வேளை மட்டும் இல்லை, ரெண்டு வேளை மட்டும் இல்லை, நித்தம் ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய மணி வாயினால் நீ எனக்கு முத்தி தர வேண்டும் அப்படின்னு வேண்டாரு. முத்தி தர வேண்டும்னா என்ன? முத்தம் கொடுக்க வேண்டும், முத்தம் தந்து அருள வேண்டும். இந்த முத்தம், இதை பத்தி ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு சிந்தனை வந்துச்சு எனக்கு. அப்ப முத்தமே முத்தி தரும் அப்படின்ற ஒரு தலைப்பு கண் முன்னாடி நிழலாடுச்சு. இது வந்து எப்படின்னா, எனக்கு ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். விடியற் காலை எழுந்திருக்கும் போது சில சிந்தனை என் முன்னாடி வந்து நிற்கும். அது வரிகளோடையே வந்து நிக்கிற மாதிரி தோணும். இன்று கூட ஒரு சிந்தனை வந்தது, மறந்துட்டேன் என்னன்ட்டு. அது அப்பப்போ எழுதுனதான் ஞாபகம் இருக்கும். அப்ப முத்தம் முத்தி தரும், அந்த முத்தம் தரும் முத்தி அப்படின்ற மாதிரி ஒரு தலைப்புல ஒரு கவிதையை கூட எழுதியிருக்கேன். முடிஞ்சா அதை தேடி பிடிச்சி அனுப்புறேன் நான். நாள்தோறும் முன் மணி வாயினால் முத்தம் தர வேண்டும் முருகா. முத்தி தர வேண்டும் என்பது முத்தம் தர வேண்டும். முத்தி என்றால் முத்தம் என்று அர்த்தம். ஒரு முத்தம் கூட அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அப்படின்னா என்ன? ஒரு முத்தம் கொடுன்னு சொல்லிட்டு குழந்தைகிட்ட போய் கேட்டா குழந்தை புரிஞ்சுக்கிட்டு ஒரு முத்தம் கொடுத்துரும். அந்த முத்தம் இறைவன்கிட்ட கேட்டாலும் இறைவன் முத்தம் கொடுப்பார். அந்த முத்தம் என்பது வேறு ஒன்றும் இல்லை, முத்தம் என்றால் முத்தி என்று அர்த்தம். இதை இன்னைக்கு நல்லா நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த திருப்புகழெல்லாம் படிச்சாதான் இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். உண்மையாலுமே எனக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி சிந்தனை வந்தது, கவிதை எழுதியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. ஆனா இன்றைய நாளில் இந்த திருப்புகழை படிக்கும் போதும் ஆகா 6 மாதத்துக்கு முன்னாடி நம்ம இதை சிந்திச்சோமேன்னு தோணுது. நித்தமணி வாயின் முத்தி தர வேண்டும், முத்தம் தர வேண்டும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானையே குழந்தை வரமாக வர வேண்டும் என்று வேண்டுகின்றார். எவ்வளவு பெரிய வேண்டுதல் பார்த்தீங்களா? அப்ப மிக அழகாகவும் ஆற்றலாகவும் இருக்கக்கூடிய குழந்தை முருகன் தான். ஆகவே முருகா நீயே குழந்தையா வந்துரு, எனக்கு குழந்தையா பிறந்து என் தோல்ல விளையாடு, மடியில விளையாடு, முத்தங்குடு, கண்ணோட கண் பாரு, எவ்வளவு அழகான விஷயங்களை வேண்டுதலை எவ்வளவு சிறப்பா வைக்கிறார் பாருங்க. கடைசியில எங்க போய் முடிச்சாரு பாத்தீங்களா? நித்த மணிவாயின் நீ எனக்கு முத்தத்தை கொடு, முத்தியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு அழகா முடிச்சார். நமக்கு இறைவன் நாம் இறைவனை இருக நாம் பிடித்துக் கொள்வதற்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஆன்மாக்களுக்கு என்ன தேவைன்னா மீண்டும் பிறவாமை. இந்த பூமியில மீண்டும் பிறந்து எல்லாத்தையும் அனுபவிக்கணுமா? ஏதோ தமிழ்நாட்டுல பிறந்துட்டோம், ஓரளவுக்கு நல்ல சூழல்ல இருக்கும், ஆறுபடை வீடுகளும் இருக்கு, குன்றுதோறு ஆடல் மாதிரி எல்லா குன்றுதோறு ஆடல் அப்படின்னா என்னன்னா, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்தான். நமக்கு தெரியும் ஆறு படை வீடு. நம்ம திருப்பரங்குன்றத்துல ஆரம்பிச்சோம்னா திருப்பரங்குன்றம் ஒரு படை வீடு, திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, ஐந்தாவத நம்ம குன்றுதோறாடல், அதை தான் திருத்தணின்னு சொல்றோம். திருத்தணி என்பதை நாம் ஒரு மிக முக்கிய தலமாக வைத்து அந்த குன்றுதோ ஐயோ கோடிக்கணக்கான குன்றுகள், அந்த கோடிக்கணக்கான குன்றுகளிலே முதன்மை குன்றாக ஐந்தாவது தலமாக நாம் திருத்தணியை வைத்து வழிபடுகின்றோம். ஆனால் நாம் ஏற்கனவே சிந்தித்தது போல வள்ளிமலையிலிருந்து இன்னும் பல மலைகள், நம்ம சிவமலையாகட்டும், வள்ளிமலையாகட்டும், நீலமலையாகட்டும், எந்த மலையாகட்டும், நம்ம எவ்வளவு மலைகள் இருக்கின்றன இல்லையா? சோ எந்த மலைகள், கொங்கணகிரின்னு கூட சிந்திச்சோம் இல்லையா? நம்ம ஒரு திருப்புகழ்ல கொங்கணகிரி திருப்புகழ் சிந்திச்சோம், ரொம்ப அழகான திருப்புகழ். ஸோ அந்த கொங்கணகிரி ஆகட்டும், மருதமலையாகட்டும், எந்த மலையா இருந்தாலும் எல்லாம் குன்றுதோறாடல் தான். அப்ப திருத்தணியே அதை முதன்மையாக வைத்து நாம் வழிபடுகின்றோம். ஏன்னா வள்ளியம்பிராட்டிக்கு திருமணம் நடந்த தலம் அப்படின்ற ஒரு பெருமையின் காரணமாக வழிபடுகின்றோம். அப்ப அந்த குன்றுதோர் ஆடல் அப்படி எல்லா இடங்களிலும் எல்லா குன்றுகளிலும் பெருமான் விரும்பி வீற்றிருந்து இந்த உயிர்களுக்கு முக்தியை தருவதற்காக ஏன் இவ்வளவு இடத்துல வீற்றிருக்கிறார், எல்லா இடங்களிலும் இறைவன் வீற்றிருக்கிறார் என்றால், அது பாருங்க, உயர்ந்த இடத்திலே வீற்றிருக்கின்றார். உயர்ந்த எண்ணங்கள் உயர்ந்த இடத்திற்கு கூட்டிச் செல்லும். அப்ப உயர்ந்த பொருள் உயர்ந்த இடத்துல தானே இருக்கணும். அதனாலதான் நம்ம வந்து முருகனை உயர்ந்த இடத்தில் வைத்து நாம் போற்றி வழிபடுகின்றோம். அப்ப இறைவனும் நம்மளை என்ன பண்றார், இவ்வாறு போற்றி வழிபடுவதால் நமக்கு உயர்ந்த ஸ்தானத்தை கொடுக்கின்றார். அதுதான் முக்தி. உயர்ந்த ஸ்தானத்தை பெற வேண்டும் என்றால் உயர்ந்த பொருளை நாம் நினைக்க வேண்டும். அந்த உயர்ந்த பொருளால் தான் உயர்ந்த ஸ்தானத்தை கொடுக்க முடியும். அந்த உயர்ந்த இடம்தான் முக்தி, அதுதான் பேரின்ப நிலை. ஆகவேதான் அதை தருகின்ற முருகப்பெருமானை நாம் உயர்ந்த இடத்திலே வைத்து வழிபட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதுதான். அப்ப இப்படிப்பட்ட முருகனை நாம் சிந்திக்கும் பொழுதே வள்ளியை சிந்திக்காம இருக்க முடியாது. யாரால? அருணகிரிநாதரால. அவரு எல்லாம் முடிந்த அளவு எல்லா திருப்புகழையும் வள்ளியை கொண்டு வந்துடுவார். தேவி யானையை கொண்டு வராரோ இல்லையோ, வள்ளி எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. இதுலயும் வந்துட்டாங்க பாருங்க. முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலைமேல் அணைக்க வருநீதா. முருகப்பெருமான் வருநீதா என்றால் அவன் நீதியாகிய பரம்பொருள். அவனுக்கு நீதி மட்டும்தான் தெரியும். முருகப்பெருமானுக்கு அநீதினா என்னன்னே தெரியாது. அவன் நீதியின் தலைவன், அவன்தான் நீதிபதி, எல்லா நீதிகளுக்கும் தலைவன். இந்த அநீதியெல்லாம் பண்றது இந்த ஆன்மாக்களுடைய அறியாமை தான். அதை நீக்கி அதை துடைத்து நமக்கு நீதியை புகட்டி, அதுதான் நீதின்னு சொல்லுவாங்க இல்லையா, நன்னெறி அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த நன்னெறியை புகட்டி நம்மை முத்தி நிலைக்கு கூட்டி செல்கிறார். அப்ப வள்ளிமலையிலே இருக்கின்ற வள்ளியம் பிராட்டி குன்றுதோறு ஆடலாகிய நம்மளுடைய தலைமை பீடமாகிய திருத்தணிகை, அங்கதான் அந்த திருமணம் நடக்கின்றது. அப்ப வள்ளியம் பிராட்டியினுடைய மார்பினை அவர் இங்கு வந்து அணைத்துக் கொள்கின்றார். அப்ப அவருக்கு ஏற்கனவே இது இறைவனுடைய திரு உள்ளம். அவர் வந்து விண்ணுலகத்திலிருந்து கையிலிருந்து இங்கு வந்து உயிர்களுக்கு அருள்பாலிக்கும் விதமாக என்ன பண்றாரு, அவர் வந்து அங்க வள்ளியம் பிராட்டி அதுக்கு முன்னாடியே அனுப்பிச்சிடுறாங்க பூமிக்கு. ஸோ வள்ளியம் பிராட்டி வந்து முன்கூட்டியே வந்து வள்ளிமலையில வெயிட்டிங்னு சொல்லுவாங்களே, ஐ ஆம் வெயிட்டிங், முருகனுக்காகவே இங்க இருக்காங்க. முருகன் என்ன பண்றாரு, அங்கங்க போறாரு, போரிடுறாரு, எல்லாத்தையும் ஜெயிக்கிறாரு. அங்க நம்ம திருப்பரங்குன்றத்துல ஒரு கல்யாணம் பண்றாரு, மறுபடியும் வராரு. அப்படியே அவருக்கு அந்த ஞாபகம் வந்துருது, ஆஹா வள்ளியை மறந்துட்டோமே அப்படின்ட்டு வள்ளிமலைக்கு போறாரு. திருமணம் அழகாக வள்ளியம்பிராட்டியினுடைய திருமணம் மிக சிறப்பாக நம்மளுடைய திருத்தணிகையிலே நடைபெறுகிறது. அப்படிப்பட்ட அந்த வள்ளியம்பிராட்டியினுடைய அந்த எதற்காக அவர் வள்ளியம் பிராட்டியை வந்து இங்க வந்து திருமணம் பண்ணும், அவர் நினைச்சா அங்கேயே பண்ணிருக்கலாமே, ரெண்டு பேரையுமே விண்ணுலகத்திலே பண்ணிருக்கலாமே. அதாவது இங்க பூமியிலே இருக்கிற உயிர்களுக்கு அருள் பாலிக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் இவ்வளவு திருவிளையாடல்களும் செய்கின்றார். அப்ப மறுபடியும் என்ன நடக்குது இங்க? அதாவது அந்த திருவிளையாடல் ஆரம்பிச்ச இடமும் கையிலை பிரம்மா கிட்ட ஆரம்பிக்குது பிரணவ மந்திரத்தினுடைய பொருள். ஆனா அங்க சிவபெருமானுக்கு தீர்த்து வைக்கின்ற இடம் பாத்தீங்கன்னா பூலோகத்துலதான். சோ எல்லாமே பூலோகத்துக்கு வந்துதான் எல்லாம் கிடைக்குது எல்லாத்துக்கும். அப்ப பிரணவ மந்திரத்தினுடைய மிக பெரும் அந்த பொருள் கூட பூலோகத்திலே வந்து, அதுவும் தமிழகத்தில் வந்து சுவாமி மலையிலே கிடைக்கப்பெறுகிறது. அப்ப முது மாமறை, முது என்றால் மிகவும் பழமையான, மாமறை பெரிய வேதங்கள், அதிலே எது மிக முக்கியம் என்றால் ஓம் என்ற பிரணவ மந்திரம். அந்த ஓம்குள்ளாரதான் எல்லாமே அடக்கம்.
எல்லா வேதங்களும் உலகங்களும் எல்லாமே அந்த ஓம் என்ற ஒற்றை வார்த்தை தான். அது ஒற்றை வார்த்தைன்னு கூட சொல்லக்கூடாது, அது எழுத்துன்னே சொல்லலாம். அந்த இம் என்பது அது ஓம்காரத்துல ஓன் வரும்பொழுது அந்த இம் தானாகவே வந்து அதுல வந்து சேர்ந்துக்குது. நீங்க வேணா சொல்லி பாருங்களேன், ஓ இந்த முடிக்கும் பொழுது அந்த இம்முன்னு தானா வரும். எப்படி நீங்க ஒரு சங்கு எடுத்து ஊதும் பொழுது அந்த தான் அதை ஊதி முடிக்கும் பொழுது அந்த இம்முன்னு முடியும் சங்கு. அப்படிதான் அந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம். ஸோ அந்த அந்த ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் மூலியமாகவே இந்த அண்ட சராசரத்தையும் படைத்து காத்து ஒடுக்கும் பரம்பொருள் முது மாமறைக்குள் ஒரு மா பொருட்குள் அந்த மிக பெரும் அந்த ஒரு பொருள், ஒப்பற்ற பொருளை சிவபெருமான் தந்தையாகிய சிவபெருமானுக்கே அவர் குருநாதராக இருந்து அதை உபதேசம் செய்கின்றார். அதை உபதேசம் செய்த இடம் சுவாமிமலை. ஸோ அதனாலதான் வந்து அதை வந்து பிரணவ பொருளுக்கு உபதேசம் சிவனாருக்கே உபதேசித்த பெருமான். அப்ப அந்த பிரணவ மந்திரத்தினுடைய பொருள் அறிவை அறிவது பொருள். எதை அவர் உபதேசித்தார் என்று சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, அதாவது அறிவை அறிவது ஒளி திகழ் அறிவினை அறிவது பொருளாம், அப்படிதான் சொல்லுவார். அப்ப ஓம் என்ற பிரணவ மந்திரத்தினுடைய விளக்கத்தை எவ்வாறு முருகப்பெருமான் சிவபெருமானுடைய காதிலே ஓதினார் என்பதை இந்த உலகத்திற்கே அதை எடுத்து காட்டியவர் நம்முடைய அருணகிரிநாதர் தான். என்ன சொன்னார் தெரியுமா? அவர் காதுல ஓம் என்ற பிரணவ மந்திரத்தினுடைய பொருள் சொன்னார். என்ன பொருள் சொன்னார் தெரியுமா? ஒளி திகழ் அறிவினை அறிவதுதான் பொருள், அறிவினை அறிவது பொருள் அப்படின்னு சொன்னார். அப்ப அறிவை அறிவது ஒரு மா பொருள் சொல்றாரு இல்லையா? அந்த அந்த மா பொருள் என்னன்னா ஒளி திகழ் அறிவாகிய பெருமானை அறிவதே இந்த உயிருக்கு மிக முக்கிய நோக்கமாக இருக்க வேண்டும், அதுதான் மிகச் சிறந்தது, அதுவே அதனுடைய பொருளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உபதேசத்தை அருளுகின்றார். அப்ப தகையாது எனக்கு உன் அடிகாண வைத்த, எந்த ஒரு தடையும், நான் ஏதோ என் போக்குல போயிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு உன்னுடைய திருவடி தரிசனத்தை நீ காட்டுவித்தாயே முருகா. காட்டுவித்தது மட்டும் இல்லை, அதை எந்த இடத்துல காட்டுகின்றாய் தெரியுமா? தனி ஏரகத்தின் முருகோனை, திருவேரகம் என்ற தலத்திலே சுவாமி மலையிலே திருவடி தரிசனம் அவருக்கு கிடைக்கின்றது. இது ஒரு முக்கியமான வரி பகுதி. அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமானுடைய திருவடி தரிசனம் கிடைத்த அந்த இடம் வந்து சுவாமிமலை. அதை நம்ம மனசுல வச்சுக்கணும். ஸோ எப்படி நம்ம மாணிக்க வாசகருக்கு திருவடி தீட்சை கிடைச்ச இடம் அப்படின்னு சொல்லி திருப்பெருந்துறையை சொல்றோமோ, அதை போல நம்ம அருணகிரிநாதருக்கு திருவடி தரிசனம் கிடைத்த இடம் சுவாமிமலை. அது அவரே பதிவு செய்யறார். இது அதுதான் ரொம்ப முக்கியம். அருளாளர்கள் தான் பெற்ற அனுபவத்தை அவர்களே பதிவு செய்கின்றார்கள். நம்முடைய புண்ணியம் என்ன அப்படின்னா, இந்த அவர்கள் பதிவு செய்தது இவ்வளவு காலம் கழித்தும் நமக்கு கிடைக்கப்பெற்று சிந்திக்கப்பெற்று நம்ம அதை நம்ம வழிபடுகின்றோம் அல்லவா, அது நாம் செய்த பாக்கியம். அதுதான் இந்த திருப்புகழ் கிடைத்தனால்தான் நம்மால் இதை சிந்திக்க முடிகிறது. அது பெருமானுடைய கருணையின்றி வேறு என்ன சொல்வது? இந்த திருப்புகழும் இருக்கு, ஆனா சிந்திக்காம எத்தனையோ பேர் இருக்காங்க, அது ஒரு தனி ரகம். திருப்புகழ் இருக்கு, அதை சிந்திப்பதற்கு நேரம் இருக்கு, அதை சிந்திக்கிறோம், அது முருகனுடைய மிக பெரும் கருணை. அப்படி தனி ஏரகத்தில் ஏரகம், ஏரகம் என்றாலே அகம் என்றால் மறுபடியும் பாருங்க, அங்க ஜெகமாயை உற்றுன்னு ஆரம்பிக்கும் பொழுதும் அகத்தில் என்று ஆரம்பிக்கின்றார். இங்கு முருகப்பெருமான் வீற்றிருப்பதும் ஏரகம், தனி ஏரகம். இதுல ஒரு சீக்ரெட் இருக்கு. இதுல என்ன சீக்ரெட் இருக்குன்றத நம்ம நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே நம்ம அடியார்கள்ட்ட கேட்போம். தனி ஏரகத்தின் முருகோனே, முருகப்பெருமானே, அதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி காவிரியினுடைய இரண்டு பக்கங்களிலும் இருபுறங்களிலும் நிறைந்த மரங்களும் பூக்களும் வீற்றிருக்க அங்கே போர்வேல் கொண்டு சிறப்பாக பொலிவுடன் அமர்ந்திருக்கும் முருகப்பெருமானே, உன்னை நாம் மனமுருகி வேண்டுகின்றோம். நான் இந்த ஜெகமாயிலே உற்று ஓழும் பொழுது எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டாயா? அந்த வாய்ப்பு நீ எனக்கு இல்லறத்திலே நான் வீற்றிருந்து எனக்கு நீ மகனாக பிறக்க மாட்டாயா? அழகாகவும் ஆற்றலாகவும். அதே சமயத்துல நீ வந்து எவ்வளோ பெரிய பிரணவ மந்திரத்தினுடைய பொருள்கள்லாம் உங்க அப்பாவுக்கெல்லாம் சொல்லி குருநாதராக வீற்றிருக்கிறாயே, அப்படிப்பட்ட எனக்கு தனி ஏரகத்திலே திருவடி தீட்சையை கொடுத்தாயே, உன்னுடைய பெருமையை நான் என்னவென்று சொல்வது அப்படியெல்லாம் சொல்லி முருகப்பெருமானை வழிபடுகின்றார். இன்றைய அக்ஷய திருதியை நல்ல நாளிலே நாம் இந்த திருப்புகழை சிந்தித்தது பெருமான் அவருடைய மிக பெரும் கருணைதான் என்று கூறி இந்த அளவிலே நாம் இந்த திருப்புகழ் சிந்தனையை நிறைவு செய்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா. சோ இதுதான் இன்றைய நாளின் திருப்புகழ். இப்ப அடியார்கள் நேரம். அடியார்கள்.